ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் இன்னைக்கு தான் வந்து கடைசி நாள் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ பரபரப்பான வாக்குகள் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள் மக்கள் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. என்ன பரபரப்பு, பார்க்குறவனே நாற்பது பேர் தான் அப்படின்றீங்களா? அது என்னமோ சரிதான். ஏன்னா மேக்ஸிமம் வந்து வாட்டர்மெலனோட எவிக்ஷன் அப்போ தான், பிரதீப் ஆண்டனியோட எவிக்ஷன் அப்போ நடந்த ஒரு பதினேழு பதினெட்டு லட்சம் மக்கள் பார்த்தாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவரோட எவிக்ஷன் தான் அதிகமாக பார்த்துருக்காங்க, வாட்டர்மெலனோட பதிமூணு லட்சம் பேர். ஸோ மக்கள் விரும்பியிருக்காங்க வாட்டர்மெலனை, ஹேட்டும் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. பிரதீப் எப்படி விரும்புனாங்களோ ஹேட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி வாட்டர்மெலனுக்கும் அது நடந்திருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, ஸோ அந்த டிஆர்பி அப்படியே வந்து சரிஞ்சிருச்சு அப்படிங்கிறது இந்த வாரம் வந்து சுத்தமாக திருப்பி படுத்துருச்சு. இந்த ஒயில் கார்டு வந்தப்போ ஒரு வாரம் வந்து கொஞ்சம் ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் அந்த ரேஞ்ச் போயிருக்கு, திருப்பி வந்து படுத்துருக்கு. ஸோ சனி ஞாயிறில் வந்துடும் டிஆர்பி. அது வந்த பிறகு நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ எப்படி இருக்குது, என்ன ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ லைவ் ஸ்ட்ரீமில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் அமித் வந்து பானையை வச்சு அடிச்சுட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் கானா வினோத் வந்து பாட்டு எழுதிட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய டேலண்ட்டை காமிச்சிட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே அவங்கவுங்களுடைய கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருக்காங்க. இந்த வாரம் எப்படி இருந்தது, எப்படி போச்சு அப்படின்ற மாதிரி பேசிட்டு ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த வாரம் கேப்டனா ஒரு குரூப் வந்து பிரச்சனை புஷ் பண்ணணும்னு இருக்கு, ஒரு குரூப் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வந்து புஷ் பண்ணணும்னு இருக்கு. ஓகே, ஏன்னா இங்கேருந்து போகிறது எஃப்ஜே மட்டும்தான், அங்கேருந்து போகிறது ஏகப்பட்ட பேர். விக்ரம் இருக்கான், Prajean இருக்கான், ஸோ அந்த மாதிரி சுபிக்ஷா இருக்கா, கமருதீன் இருக்கான். ஸோ கமருதீன் வந்து வேறு லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணுவான் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த வாரம் கமருதீன் வருவானா கேப்டனா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். யாராக இருந்தால் என்ன கேப்டன் அப்படிங்கிறது தான். ஸோ என்னங்க பிக் பாஸ் அவ்வளோதாங்க, முடிய போகுது, முடியும் தருவாயில் வந்துருச்சு. இந்த ஒரு வாரம் அப்படி போயிடுச்சுன்னு வைங்க, அடுத்த வாரம் அதுக்கடுத்து வந்து அங்கிட்டு ஒரு முப்பத்தோரு நாள், அங்கிட்டு ஒரு பதினஞ்சு நாள், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. முப்பத்தொரு நாளுங்கிறப்ப ரெண்டு வாரம் தான் இனிமேல் ஃபிசிக்கல் டாஸ்க்கு, அடுத்து ஒரு வாரம் டிக்கெட்டு ஃபினாலே, ஒரு வாரம் பெட்டி, ஒரு வாரம் வந்து ஃப்ரீ டாஸ்க்கு, அவ்வளோதான் சோலி முடிஞ்சுச்சு, கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்ருவாங்க. நம்மளும் வந்து நிம்மதியாக இருக்கலாம். பட் பிக் பாஸ்க்கு ஒரு ரெக்வஸ்ட் என்னன்னா, ஒரு எழுபது நாளில் முடிக்கிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் தோணுது. சரி, இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, Prajean டீம் வந்து பார்த்தீங்கன்னா Prajean வந்து உள்ளே கொண்டு வரணுன்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அதாவது Prajean வந்து கேப்டன் ஆக்கணும், அவர் எப்படியாச்சும் வந்துடணும் அப்படின்ற மாதிரி ஒரு குரூப்பிசம் ஓடிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே எஃப்ஜே வந்து இன்னொரு தடவை ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் விருப்பப்படுறாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். எனக்கு என்னமோ ரெண்டாவது வாரம் தலை வந்து எஃப்ஜே தான் அப்படின்ற மாதிரி விக்ரம் வந்து சொல்கிறான். ஏன்டா அப்படி போய் சொம்படிக்கிற அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆ அங்கேயும் ஒரு குரூப்பிசம் நடக்குது, இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூப்பிசம் நடக்குது அப்படிங்கிறது எனக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. ஏன் அதை பண்ணுறாங்கன்னு தெரில. எஃப்ஜே வந்து அதெல்லாம் என் கையில் இல்லை, அதெல்லாம் ஆண்டவர் கையில் அதே மாதிரி சொல்கிறான். பட் எப்படியோ குரூப்பிசமாக இருந்தாலும் எல்லாம் சந்தோஷமா இருக்காங்களா, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு விக்ரம் சொல்ல, எனக்கு இந்த வாரம் சூப்பராக இருக்குப்பா, எனக்கு இந்த வாரம் பக்காவாக இருக்குப்பா, அதை பற்றி எனக்கு கவலை இல்லைப்பா அப்படின்ற மாதிரி அந்த ஆள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லிட்டு இருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, இப்போ நம்ம அன்அஃபிஷியல் ஓட்டிங், அஃபிஷியல் ஓட்டிங் மற்றபடி வேறு எதுவுமே இல்லைங்க. அமித் அண்ட் வினோத் ஒரு சைடில் உட்காந்துக்கிட்டு அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் பாடல் எப்படி போடணும், இது பண்ணணும், அது பண்ணணும், இது லைவ் திறந்தா நைட்டு ஒரு அரை மணி நேரம் அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து தூங்க வச்சிட்டாங்க நம்மளை அப்படிங்கிறது தான். ஸோ இனிமேல் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. கானா வினோத் வந்து உண்மையிலேயே ஆ ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம கண்டிப்பாக சொல்லி தான் ஆக வேண்டும். Watermelon without watermelon is nothing அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? ஒன்றுமே கிடையாது. ஓகே, ஒரே நிமிஷம் கைஸ், ஏதோ வினோத்துக்கு ஏதோ ஒரே நிமிஷம், வேறு லெவல் பார்ப்போம். ஏதோ பிக் பாஸ் சொல்கிறார். ம் ஒரு நிமிஷம்.
Nice shirt. Sir, ஐயோ Bigg Boss வாங்க.
Nice shirt,
Love you, thank you.
Nice ஷர்ட்டாங்க. சரி ஓகே. ஆனால் கவுண்டர் கானா வினோத் வந்து பயங்கரமாக போட்டார்ல பிக் பாஸ்க்கு நேற்று எபிசோடில் பயங்கரமாக போட்டார். அதாவது நீங்களாம் என்ன ஆ கடுப்பேற்றிட்டு இருக்கீங்க, பிக் பாஸ் வந்து கிளம்பி போயிட்டாங்கன்னா அப்புறம் நைட்டு ஃபுல்லாக நம்ம இங்கே தான் உட்காந்துருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் கவுண்டர் வந்து நல்லா இருந்தது. ஆனால் அப்போ அவர் கவுண்டர் அடிக்க ஆள் தேடிட்டு இருக்காரு. பார்வதி தேடினார். பார்வதி வந்து தூக்கி அடிச்சிடுவான்னு தெரியும். அதனால் அவர் வந்து பார்வதிலேருந்து அமித்துக்கு வந்து அமித்தோட ப்ளஸ் மைனஸ் பேசிகிட்டு இருக்காரு. பட் இன்னும் அந்த ஒரு டார்கெட் அவருடைய கேமுக்கு ஒரு ஆள் கிடைக்கல. வியானா வந்து பார்த்தீங்கன்னா சீனை விட மாட்டேங்குது விட. அதனால் வினோத்துடைய கேம் வந்து கொஞ்சம் டவுன் ஆயிருக்கு. அடுத்த வாரம் ஓட்டிங் வந்தால் தான் தெரியும் அவருக்கு எவ்வளோ மாஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, பழைய மாதிரி மாஸ் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஓகே, ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ நம்ம அன்அஃபிஷியலில் என்னென்னலாம் வந்து சேஞ்சஸ் இருக்க போகுது, என்னென்னலாம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதை முழுவாக பார்க்கலாம். முழுவா முழுவதுமா. ஓகே, ஸோ முதலிடத்தில் திவ்யா, இரண்டாம் இடத்தில் பாரு, மூன்றாம் இடத்தில் விக்ரம், நான்காம் இடத்தில் சபரி. ஓட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தை தொட்டாங்கப்பா திவ்யா, பாரு ஒரு லட்சத்தை தொட்டாங்கப்பா, விக்ரம் எண்பத்தி மூணாயிரம்பா, சபரி அறுபத்தஞ்சாயிரம்பா, அரோரா ஐம்பத்தெட்டாயிரம்பா. அரோராலாம் ஒரு பிளேயர்ன்ட்டு ஓட்டு போடுற மக்களை நினச்சாதான் எனக்கு ஃபூலிஷாக இருக்குது. மூணு வாரமாக ஒன்றும் பண்ணல, துஷாரை தடவிட்டு கிடந்தா. இந்த ரெண்டு வாரம் வந்து ஏதோ வந்து பேசுகிறா அப்படிங்கிறதுனால நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து முன்னுரிமை கொடுக்கக்கூடாது. அரோராவோட கனி எந்த வகையில் கம்மி, அரோராவோட கெமி எந்த வகையில் கம்மி, கெமி கம்மி தான், அரோராவோட சாண்ட்ரா எந்த வகையில் கம்மி, வியானா எந்த வகையில் கம்மி, அரோராவோட அமித் எந்த வகையில் கம்மி, Prajean எந்த வகையில் கம்மி. So downfall of Prajean is going to happen. Prajean will be eliminated அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாளைக்கு கம்ப்ளீட்டாக பிரஜனை வந்து இறக்கி தூக்கி விட்ருவாங்க. ஏன்னா ரொம்ப அன்ஃபேராக வந்து விளாண்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, இன்னொன்று வார்த்தை, நான் பெரியவன் அப்படி பிடிங்கிருவேன் அப்படின்ற மாதிரி. ஏன்னா சாண்ட்ராவுடைய கேம் டெவலப் பண்ணணும்னா Prajean வெளியேறினா தான் கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த பேப்பர் ரவுடி தான் இந்த வாரம் வெளியேறுவதற்கான வாய்ப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த வாரம் வந்து இவங்க ஆப்போசிட்டாக கேம் ஆடுற மாதிரி லாஸ்ட்டாக கொஞ்சம் சீனை போடுறானுங்க. அப்படி இருந்து மோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்ட் ஆகலை. ஸோ ரம்யா காப்பாற்றப்படுவார்கள், சுபிக்ஷாவும் காப்பாற்றப்படுவார்கள். ஏன்னா ரெண்டு பேரும் இப்போ தான் கேமை வந்து நான் ஆட போகிறேன் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்திருக்காங்க. Prajean வந்து ஒன்றும் கிடையாது, அன்ஃபேர் தான்.
அன்ஃபேராக ஆடுறானுங்க. இன்னொன்று, சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷாவை டாகுக்கு வந்து பூச்சி இருந்தால் ஒரு பாத்திரம் போட்டு இது பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி இவளுக்கு வந்து கொடுக்கணும் அந்த வார்ம் டேப்லெட் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது கேடு கெட்டத்தனமாக இருக்குது சாண்ட்ராவுடையது. ஸோ இந்த மாதிரி வன்மம் வர்றதுக்கு காரணம் அவன் புருஷன் தான். அவன் புருஷன் கொஞ்சம் வெளியே போயிட்டான்னா அந்த அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டப்பா டான்ஸ் ஆடி நல்லா டான்ஸ், அது நல்லா கேம் ஆடுவாங்கன்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது. பார்ப்போம் சரியா? ஸோ அஃபிஷியலில் யார் இருக்கா? விக்ரம் தான் முதல் இடத்துல இருக்கார். ரெண்டாவது பாரு வந்திருக்காங்க. மூன்றாவது திவ்யா தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ ஒரு சேஞ்ச் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து நாலாவது சபரி தான். அஞ்சாவது கனி இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது வந்து சேஞ்ச் வந்து ஆகலை. சபரி, கனி நாலு அஞ்சு. மூணாவது திவ்யா இறங்கியிருக்காங்க, ஏன்னா ஒன்றும் பண்ணல அப்படின்றதுனால. பார்வதி பெர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த இதில் கொஞ்சம் ஹைலைட் ஆயிருக்கு, அவங்களுடைய கோவங்கள் குறைஞ்சிருக்குன்றதுனால பாரு. ஸோ விக்ரம், திவ்யா, சாரி விக்ரம், பாரு, திவ்யா, சபரி, அப்புறம் வந்து கனி. இதுதான் அஃபிஷியல் ஸ்டேட்டஸ். இதில் என்ன நடக்க போகுது, யார் ஃபர்ஸ்ட் இருக்க போகிறா? எனக்கு தெரிஞ்சு Vikram and Paru is going to be the change, it's going to be the game for the entire show அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ ஹீரோவா ஹீரோயினா டைட்டில் அடிக்க போகிறது அப்படிங்கிற மாதிரி தான் கேம் ப்ராக்ரஸ் ஆகும் தோணுது. அப்போ கானா வினோத் அப்படின்றீங்களா? கானா வினோத்லாம் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாரு. பட் கேம் வைஸில் அவர் வந்து எதுவுமே இன்னும் பண்ணல. நல்லா பாட்டு பாடி டான்ஸ் ஆடினா மட்டும் ஜெயிக்கணும்னு முடியாது, நிறையா பண்ணணும் இன்னும். பார்ப்போம், ஓட்டிங் பொறுத்து பார்ப்போம் சரியா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுதான் அஃபிஷியல். ஸோ Prajean எலிமினேட் பண்ணுறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் வந்து கண்டிப்பாக முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம சொல்லுங்கள். மீண்டும் சூப்பரான அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.